என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் இந்த ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி என் வாக்கினை நீ கேட்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ மகிழ்ச்சி அடைவாய். இந்த உண்மை சந்தோஷத்தை கொடுக்கிறதா அல்லது துன்பத்தை கொடுக்கிறதா என்பதெல்லாம் விஷயம் கிடையாது. இந்த உண்மையை நீ தெரிந்திருக்கிறாயா என்பதுதான் இங்கு விஷயம். இந்த உண்மை உனக்கு தெரிந்துவிட்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ ஒரு பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். வராகியினுடைய அன்பு பிள்ளையான நீ சர்வ நிச்சயமாக இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரியாமல் நீ ஒதுங்கி நிற்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுப்பதாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னுடையதாக மாறும் பொழுது நிச்சயமாக அன்று நீ வெற்றி களிப்பில் துள்ளி குதிப்பாயல்லவா? அது வரும் என்று உனக்கு முன்கூட்டியே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இது நடக்கும் என்று உன் அம்மா நான் எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே உனக்கு கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை என்றென்றும் மனமகிழ்ச்சியோடு உனக்கு கொடுக்கும். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உன் வசமாக மாறும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்கிறாயல்லவா? இனி எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது. இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் கண்டு என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் உன் வசமாக்கி உன் வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க நான் வரும் பொழுது என்னை மட்டும் நீ உதாசீனம் செய்யாமல் இருந்துவிட்டால் போதும். நான் நடத்துவதையெல்லாம் என்றும் உனக்குரியதாக நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, உன் மனது உடைந்து போகின்ற தருணங்களில் எல்லாம் யார் உன்னை தேற்றுவார்கள் என்று நீ நினைக்கின்றாய்?
உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்கள் எப்பொழுதும் உன் மனதை தேற்ற வருவதில்லை. எப்பொழுதுமே உன் கஷ்டத்தை கண்டு சிரிக்கத்தான் வருகின்றார்கள். அப்படியானால் என் பிள்ளையே, இவர்கள் முன்னிலையில் நீ எப்பொழுதுமே கண்ணீர் சிந்தக்கூடாது. இவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற விஷயத்தை தெளிவாக பெற்றுக்கொண்டால் என்றுமே நான் இருந்து உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் எண்ணிய விஷயங்கள் எதுவும் ஈடேறாது. என்ன நடந்தாலும் அதை என் குழந்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் முயற்சிகளை செய்ய வேண்டும். ஒருவர் உன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார் என்பதற்காக எந்த விஷயத்திலும் இருந்து என் பிள்ளை பின்தங்க நினைக்கக்கூடாது. எந்த இன்னல்களிலும் இருந்தும் என் பிள்ளை நீ நிச்சயமாக மனமுடைந்து விடக்கூடாது. நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலைகளும் என்றும் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும். எல்லாவற்றையும் கடந்து நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய விருப்பங்களும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அம்மா உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல தீய சக்திகளும் பல எதிர்மறையான விஷயங்களும் உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தாயானவள் வருவதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் இருந்து விடாதே. நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு என்பதனை நீ உணர வேண்டும். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருவது எல்லாமுமே நிச்சயமாக ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையினுடைய மனது என்ன நினைத்தாலும் அதை பெறக்கூடிய வலிமை பெற்றது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை பெற்றது. ஆனாலும் சுற்றி இருப்பவர்களினுடைய வார்த்தைகளினால் நீ மனமுடைந்து காணப்படுகின்றாய். உன் வளர்ச்சிக்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் தடைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். இது தெரியாமல் நீயும் என்னவோ தேவையில்லாமல் ஒவ்வொருவரும் வந்து கொடுக்கின்ற அறிவுரைகளை கேட்டு நமக்கு நல்லது நினைக்கிறார்கள் என்று எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்.
நமக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள் நமக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுப்பார்களா என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மை இவர்கள் உனக்கு நல்லது செய்யவில்லை, உனக்கு கெடுதலைத்தான் நினைக்கிறார்கள் என்று எப்படி அம்மா சொல்கிறாய் என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கு என்ன நடந்தாலும் என்னவென்று திரும்பி பார்க்காத இவர்கள் இத்தனை நாளும் நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து ஒரு பொழுதும் எந்த வகையிலும் உனக்கு ஆறுதலாக இருந்து விடாத இவர்கள் இப்பொழுது மட்டும் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது, நீ ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறாய் என்று சொன்னவுடன் இவர்கள் எப்படி ஓடி வந்தார்கள் என்று யோசித்து பார்த்தாயா? இதை நினைத்து பார்த்திருந்தால் இந்த உண்மை என்றோ உனக்கு புரிந்திருக்கும். இதை நினைத்து பார்த்திருந்தால் என்றோ நீ உன் வெற்றியை பெற்றிருப்பாய். என்றோ இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைத்திருப்பாய். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை, நீ நினைத்திராத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சபட்ச சந்தோஷமும் உன்னை தேடி வரும் நேரமும் வந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கத்தான் போகின்றது. யாரும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டார்கள். அப்படி ஒருவர் உன்னை விட்டு விலகுகிறார் என்றால் அந்த இடத்தில்தான் இவர்கள் போலியானவர்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு கட்டத்தில் நிச்சயமாக நல்ல வழிக்கு கொண்டு சேர்த்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, தெளிவான எண்ணங்களோடு உனக்கான நன்மைகளை நீ என்றும் உறுதிப்படுத்திட உன்னாலான முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு. யாராலும் இந்த நிலையை கடந்து விட முடியாது. யாராலும் இந்த வாழ்க்கையை உன் போல வாழ்ந்துவிட முடியாது. இதை என்று நீ உணர்கின்றாயோ அன்றுதான் உன்னுடைய சந்தோஷங்கள் உன்னை வந்து தொடர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வராகி கொடுக்கின்ற வெற்றி வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக சரி செய்து கொண்டு வந்துவிடும். அதனால் இன்றிருக்கின்ற இந்த நிலை கண்டு என் குழந்தை நீ பதற்றமடையாதே. இந்த நிலை கண்டு என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொண்டு வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வருகின்ற நாட்கள் உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். உனக்கான மன உறுதியை சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக பெற்று கொடுத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இந்த மாற்றங்களை கடந்துவிட்டு என்றும் மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ வாழ்வாங்கு வாழ்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, என்றும் இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து அம்மா கொடுக்கின்ற வெற்றிகளை புரிந்து இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ நிறைவான வாழ்க்கை வாழ பழகு. காரணமில்லாமல் எதுவும் உனக்கு நடக்காது. காரணத்தோடு நடக்கின்ற விஷயங்கள் எதுவும் உனக்குள் ஒரு திருப்பத்தை கொண்டு வந்து கொடுக்காமல் சென்று விடாது என்பதனை உணர்ந்து கொள். இன்றாவது என் பிள்ளை வெற்றி களிப்பில் என் முன்னால் வந்து நிற்கிறாய் என்பதனை நான் உணர்கின்ற தருணத்தை உருவாக்கி கொடுப்பாயா? சந்தோஷமாக இரு, புன்னகையோடு இரு. நான் இருப்பதை அப்பொழுதுதான் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். துன்பங்களோடும் வேதனைகளோடும் இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களும் உனக்கு சரியானபடியான முடிவுகளை கொடுக்காது, சரியானபடியான வெற்றியை உனக்கு கொடுக்காது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.